ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கார்த்தியை பார்க்கறதுக்காக சந்திரசேகர் வராரு. பொன்னியும் சக்தியும் நீ தான் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக நல்லா தான் இருக்காங்க, ஆனால் அவங்க இன்னும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழலை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. கார்த்திக் வந்து சரி ஓகே நான் சேர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வராங்க. பொன்னியோட சமையல் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பாராட்டுறாரு. பொன்னியோட கையை காமிக்க சொல்லி சொல்கிறாரு. அந்த கையை பிடிச்சி சல்யூட் பண்ணுறாரு. அதை பார்த்து சக்திக்கு வந்து கோவம் வருது. பொன்னி வந்து சக்திக்காக லஞ்ச் எடுத்துட்டு ரூமுக்கு போறாங்க. அப்ப சக்தி வந்து கார்த்திகை பத்தி பொன்னி கிட்ட சொல்றாங்க. அவன் ரொம்ப ஜாலி டைப்பு, அவன் யார்கிட்டனாலும் சீக்கிரமா அட்டாச் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை சிவானியும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் கேமரால போட்டோஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு பொன்னி வராங்க. சிவானி உன் அம்மா கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கார்த்திக் வந்து பொன்னி நீங்க ஃப்ரீயா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்றாங்க. பொன்னி பத்தி டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, எங்க ஃபேமிலியும் சக்தி ஃபேமிலியும் ஒன்னா தான் இருந்தோம், எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நாங்க வேற ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நானும் சக்தி சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கார்த்திக் வந்து கேட்டுட்டு இருக்காரு. Thank you.